Studio woods tamil நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பிரபல திரைப்பட நடிகர் விஷால் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு படத்தோடைய ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கிறாரு. ப்ரொமோஷனுக்கு வந்த அவர் வந்து மேடையில் வந்து உட்கார்ந்திருக்கும் போதே அவரை அறியாமல் கை கால்கள் நடுக்கம் வந்திருக்கு. ஒரு உதாரணமாக ஒரு நூறு வயதை தாண்டிய முதியவர் ஒருவர் மேடையில் அமர்ந்திருந்தால் எந்த அளவுக்கு அவர் தலை கை கால்லாம் ஆட்டம் போடுமோ அதே போல் அவரை அறியாமல் ஒரு நடுக்கம் இருக்குது. பேசுகிறதுக்கு கூப்பிட்றாங்க, மைக்கை கையில் பிடிக்கிறப்ப கை கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிக்குது. அவர் கண்கள்லேருந்து தொடர்ந்து தண்ணீர் வந்து, அவர் அழுகலை, ஆனால் கண்கள்லேருந்து நீர் வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. அடிக்கடி டிஷ்யூ எடுத்து அந்த கண்களை வந்து தொடச்சிக்கிறாரு. ரொம்ப பாதிப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்காருங்கிற மட்டும் எல்லாருக்கும் தெரிய வருது. இப்படிப்பட்ட நிலையில் அவர் ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தாருன்னு எல்லாரும் கேட்குறப்ப அவர் சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, நான் சுந்தர்சி அண்ணனுக்காக வந்தேன். சுந்தர்சி அண்ணனுக்கு இதை விட நான் செய்யலைன்னா எப்படி? காரணம் வந்து சுந்தர்சி அவர்கள் தயாரித்த இந்த மதகதராஜாங்கிற படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ரெடி ஆகிடுச்சு, தயாராகிடுச்சு. ஆனால் அதை வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் பல இடைஞ்சல்கள் வந்திருக்கு. இப்படி வந்த சூழ்நிலையில் எப்படியோ ஜமாளித்து அந்த படம் தயாராகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக தயாராகிருக்கு. அதுக்கான ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் தான் இப்போ இவர் வந்து கலந்துக்கிறாரு. அப்படி கலந்துக்கிற இந்த விஷால் வந்து நான் எந்த சூழ்நிலையிலையும் இதில் வந்து கலந்துக்குவேன்னு சொல்லிவிட்டு அவருடைய அனுபவங்களை பகிர்றாரு. அவருடைய எண்ணமும் ஆசையும் எப்படின்னா, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணுங்கிறது தான் விஷாலுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. இப்படி அவர் விஷால் வந்து இந்த சூழ்நிலையிலையும் இந்த படத்துக்குடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதை பார்த்த அவருடைய நண்பர்களும் திரையுலக சகோதரர்களும் மனம் உருகி அவர் மேலே ஒரு அனுதாபத்தை காட்டினாங்க. விஷால் வந்து மன உளைச்சல், நிம்மதியின்மை, சண்டை சச்சரவு என மொத்தமாக சூழ்ந்து கொண்டதால் வேறு ஒரு விதமான நிம்மதியை தேடி போய்விட்டார்னு சொல்கிறாங்க. அந்த நம் நிம்மதி இன்று அவருடைய உடலுக்கு தீராத பிரச்சனையை கொடுத்துருக்குது. செல்லமே படத்தில் மூலம் தனது சினிமா கேரியரை தொடங்கிய விஷால் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்காரு. மிக சிறப்பான முறையில் தன்னுடைய நடிப்பை காட்டக்கூடிய அந்த விஷால் வித்தியாசமான வேடங்கள்லையும் அவர் நடித்ததை நம்மெல்லாம் பார்த்து ரசிச்சிருக்கோம். ரஜினிகாந்த், விஜயகாந்த் போன்றவங்கெல்லாம் விஷாலுடைய சண்டை காட்சியில் பார்த்து ஆஹா சூப்பர் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டியிருக்காங்க. இவர் வருங்காலத்தில் பெரிய ஆளாக வருவார்னு சொல்லி ஆரம்பத்திலேயே இந்த மிகப்பெரிய ஜாம்பவான்கள் வந்து விஷாலை பாராட்டுறது ஒரு பெரிய நிகழ்வு. அப்படிப்பட்ட விஷால் இன்று பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கிறாரு. இரண்டு நிமிடம் கூட அவரால் பேச முடியாமல் கை கால்கள் நடுக்கத்தோடு காணப்படுறாரு. இதற்கு காரணமானவங்க பிரபல பத்திரிக்கை, யார் காரணமானவங்க அப்படிங்கிறத ஒரு பிரபல பத்திரிகையாளர் வந்து விவரித்து தோலுரித்து காமிச்சிருக்கிறாரு. முதல் முதலாக விஷாலுக்கு பிரச்சனையை கொடுத்தவர் இயக்குனர் பாலா அப்படின்னு சொல்கிறாரு. அவன் இவன் படத்தில் மார்கன் கதாபாத்திரத்துக்காக கண்களை வந்து ஒரு பக்கமாக தச்சுக்கிட்டு இருக்காரு இந்த விஷால். இப்படி தனக்கு ஒரு உறுப்பையே மாற்றம் செய்து கொண்ட விஷாலுக்கு அன்னையிலேருந்து ஒற்றை தலைவலி ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு பிறகு தான் நண்பர்களுக்காக லத்தி படம் பண்ணியிருக்காரு. அதுவும் ஃபெயிலியராக பின்னர் லைக்காவோட பிரச்சனைன்று ஒட்டு மொத்தமாக இவர் வந்து ஒரு டெப்ரெஷன்ஸுக்கு ஆளாயிட்டார், மன நிம்மதியை இழந்துட்டார். இவருக்கு வந்து அந்த திரைத்துறையில் வந்து எதிரிகள் உருவாகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து செய்திகள் வந்தது நமக்கு தெரியும். விஷாலை சுற்றியுள்ள நல்ல நண்பர்களை ரெண்டு பேர் சேர்ந்து கொண்டு கலட்டி விட்டுட்டாங்க. ஜே கே ரித்தீஸு விஷாலை நடிகர் சங்க பொறுப்புக்கு கொண்டு வந்தார். மொத்த நாடக நடிகர்களையும் ஜே கே ரித்தீஷ் தன் பக்கம் சேர்த்து கொண்டு விஷாலுக்கு ஆதரவாக நின்றார். ஆனால் ரித்தீஷ் மூலம் ரெண்டு பெரிய பொறுப்புகளை வகித்து வந்த விஷாலு எதிர்பாராத விதமாக ரித்தீஷ் நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்ததுக்கு பிறகு தற்போது விஷால் அங்கே இருக்க நண்பர்கள் அவரை சுற்றி பாதாள குழியாகவே தோண்டிட்டாங்க. விஷால் இதிலிருந்து வெளியே வந்தால் அவர் கேரியரை காப்பாற்றி கொள்ளலான்னு பலரும் பேசுகிறாங்க. காரணம், நடிகர் சங்கத்துக்காகவும் அந்த திரைப்பட சங்க பிரச்சனைகளுக்காக தலையிட்டு தன்னுடைய சொந்த வேலைகளையெல்லாம் தியாகம் செய்த விஷால் அந்த பொறுப்புகளிலிருந்து கவனிப்பதற்காக தன்னுடைய நடிப்புகளில் பல இடங்களை கோட்டை விட்டது மட்டும் இல்லாமல் மன நிம்மதியையும் இழந்தார். இன்று அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறப்ப இப்படி கை நடுக்கமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஹை வைரல் ஃபீவர் இருக்குது. அதையும் தாண்டி இந்த நிகழ்ச்சியில் எப்படியாச்சும் கலந்துக்கிறணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு வந்து இந்த சுந்தர்சியுடைய படமான மத கதராஜா படம் ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி அவர் உள்ளே வரும்போதே இவருடைய அந்த சினிமா நண்பர்கள் பிரபலங்கள் ரொம்ப அன்பாக கட்டி தழுவி ஆற தழுவி வரவேற்று அவரை வரவேற்று இருக்கையில் அமர வச்சாங்க. அவருடைய அந்த முக சுபாவமும் பார்ப்பவர்களுக்கு அவர் மேலே மிகப்பெரிய அனுதாபம் வரக்கூடிய அளவுக்கு எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிற மாதிரி அவருடைய தோற்றம் இருந்துச்சு. இருந்தாலும் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்யணும்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டார். அவரை வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனல் பேட்டி எடுக்கிறப்போட அவர் சொல்கிறாரு, இப்போ நான் வந்து அதிகமாக காரில் போகிறதில்ல, நான் சைக்கிளில் தான் போகிறேன் அப்படிங்கிறப்ப, சைக்கிளில் போகிறீங்களா, நீங்கள் செலிப்ரிட்டி ஆச்சே, உங்களை போகிறப்ப பலரும் பார்த்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்களே அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் அதிகமாக இல்லை, பார்த்து ஹாயும்பாங்க, நானும் ஹாயின்ட்டு போயிடுவேன். ஆனால் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி இருக்குன்னு சொல்கிறாரு இந்த விஷால். அது என்ன என்று அந்த யூடியூப்புடைய அந்த நிருபர் கேட்குறப்ப, நான் ஒரு நாள் சைக்கிளில் போயிட்டுருந்தேன். போயிட்டுருக்கிறப்ப ஒரு பள்ளத்தை கவனிக்காமல் அந்த பள்ளத்தில் விட்டுட்டேன், கீழே விழுந்துருச்சு வண்டி. எனக்கு பின்னாடி கார்த்தியும் வந்துக்கிட்டு இருந்தாப்புல. விழுந்த நான் வந்து அடிபட்டு எனக்கு முழங்காலில் ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கு. எனக்கு பின்னாடி ஒரு காரில் ஒரு மூணு நாலு பேர் வந்தாங்க. டக்குன்னு இறங்கி, ஐ இங்கே பாரா விஷால்னு சொல்லி ஆச்சரியமாக சந்தோஷமாக என்னை பார்க்குறாங்களே ஒழிய நான் விழுந்ததையோ எனக்கு ரத்தம் வர்றதையோ கூட அவங்க கவனிக்கலை. இப்படி அவங்க இவ்வளவு ரணகலத்துலேயும் ஒரு குதூகலமானாங்க, இதை என்னால் மறக்க முடியாது. இப்படி சில ரசிகர்களும் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நான் வந்து சாதாரணமாக சைக்கிள்லேயே போய் பழகிட்டேன், அது எனக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்குது. சில நேரங்களில் போகும்போது அந்த ரோட்டில் உள்ளவங்க ஐ விஷால் போகிறாருன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பேச வர மாட்டாங்க, கையை காட்டுவாங்க. நானும் கையை அசைச்சிட்டு ஹாயின்ட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு இது ரொம்ப நல்ல ஒரு பயிற்சியாகவும் இருக்குன்னு சொல்லி விஷால் சொல்கிறாரு. எப்படியாவது இவர் மீண்டும் அந்த மன அழுத்தங்களிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைக்கு வரணுங்கிற ஒரு வாழ்த்தும் பிரார்த்தனையும் திரைத்துறையில் உள்ள அவருடைய நண்பர்கள் உளப்பூர்வமாக அவருக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. நாம் நம்ம இந்த Studio woods tamil channel வழியாக அவர் நலம் பெறணும், மீண்டும் சுறுசுறுப்பான ஒரு நலன் நிறைந்த நடிகராக வலம் வரணுன்னு அவரை வாழ்த்துறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் எந்த விதமான செருகலும் இல்லாமல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை கூட உங்கள் வீட்டின் நாலு சுவர்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Studio woods tamil சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.